வணக்கங்க. இது இப்போ நம்ம ஒரு சூப்பரான சின்ன மெத்தடில் வந்து ஒரு பீஸா செய்ய போகிறோங்க. இது உங்கள் முன்னாடி நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். அதாவது இதில் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் சிக்கன் பீஸா சாப்பிட்ருப்பீங்க, வெஜிடபிள்ஸு, எக்கு எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி நான் வந்து சிம்பிளாக தான் வந்து ப்ரெட்டில் பீஸா சாப்பிட்ருக்கீங்களா? அதுவும் வந்து ப்ரெட்டு, முட்டை, பால் வச்சு பீஸா சாப்பிட்ருக்கீங்களா? ஆனால் நான் இது செஞ்சுருக்கேன். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதை உடனே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் இது எப்படி செஞ்சுருக்கேன், என்னென்ன பொருள் வேணும், எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸ் விளாடுங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் என்னென்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா? இந்த ப்ரெட்டு, ஒரு ப்ரெட்டை வச்சுக்கிட்டு நான் ஒரு வந்து சிம்பிள் மெத்தடில் ஒரு பீஸா செய்ய போகிறேங்க. நீங்கள் வந்து நீங்களும் சாப்பிட்ருக்கலாம், நிறைய வந்து ஷாப்பில் சாப்பிட்ருக்கலாம். ஆமாம், என்ன பீஸாவில் என்ன வரப்போகுது, இவங்க செஞ்சுருக்காங்க, எல்லோரும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு கூட நீங்கள் செஞ்சுருக்கலாம். ஆனால் வந்து நான் ஓவனில் வைக்காமல் நான் ஒரு சிம்பிள் மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் கமெண்ட் செக்ஷன், என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இதை நம்ம சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் நான் சிம்பிளாக தான் அதுக்கு ஈஸியான இது டைமில் கட கட கடன்னு சீக்கிரம் செஞ்சிடலாம். ஆனால் வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன தெரியுங்களா? அதாவது ப்ரெட்டுங்க, ஒரு 5 ப்ரெட்டு நான் எடுத்துருக்கிறேன், ஓகேங்களா? ஸ்வீட் ப்ரெட்டு தான், 5 ப்ரெட்டு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 3 விதமான சீஸ் தேவைப்படும். பட்டர் இல்லைங்க, சீஸ் தேவைப்படும். அதுக்கப்புறங்க ஒரு கப்பு மில்க்கு தேவைப்படுங்க, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து அதுக்கப்புறம் ஒரு 3 எக்கு தேவைப்படுங்க, ஓகேங்களா? 3 எக்கு. இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். இந்த பொருளை வச்சு ஒரு சிம்பிள் மெத்தடில் ஒரு பீஸா செய்யலாம். அது எப்படி செய்யலாம், எப்படி என்ன விதம், எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். இப்போ பாருங்கள், இந்த ப்ரெட்டை நம்ம என்ன பண்ணோம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு அப்படியே ஒன்றும் பாதியமாக பிச்சு போட்டுக்கோங்க. நிறைய இடத்துல சாப்பிட்ருப்பீங்க. இது ஒரு வாட்டி நான் செய்கிறத நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்களேன், என் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்களேன், ஓகேங்களா? இப்போ நம்ம இதை பிச்சு போட்டுட்டோம். இதில் என்ன செய்யணும் தெரியுங்களா? இருங்க ஒரு நிமிஷம். இப்போ இந்த 3 முட்டை சொன்னேன் இல்லைங்களா, இந்த 3 முட்டையை அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு, நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெப்பர் பொடி, கொஞ்சம் சில்லி ஃப்ளெக்ஸு காஞ்ச மிளகாவை நம்ம அப்படியே வந்து மிக்சியில் இது பண்ணிட்டு போடணுங்க. இதுதான் சில்லி ஃப்ளெக்ஸு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இதில் பால், நான் சொன்னேன் இல்லைங்களா பால், இந்த பாலை ஊற்றிடலாம். இப்போ வந்துங்க அது மேலே வந்து நம்ம சீஸு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சீஸை வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம அந்த காய்கறி திருவுறோம் இல்லைங்களா, அதில் அப்படியே நம்ம இது பண்ணி திருவி கொட்டிக்கலாம். இது கீழே இப்போ இது கொட்டுது பாருங்கள். இது 3 சீஸ் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. இது சின்ன பாக்கெட்டு தாங்க இது. இதோடைய விலை வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இது கிடைக்கும். 20 ருபீஸ் தான் ஒரு பாக்ஸு. நீங்கள் வந்து இப்போ நான் 3 பாக்ஸ் எடுத்துருக்கிறேன், சின்ன சின்ன சின்னதான், ஸ்மால் சைஸு. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அப்படியே போட்டு கலக்கிக்கலாம். நம்மள இதில் என்னென்ன போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? என்னென்ன தெரியுங்களா? அதாவது முட்டை, பால், ப்ரெட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பெப்பர் தூள், கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் சில்லி ஃப்ளெக்ஸு, அவ்வளோதான். இதோடைய பொருள் இவ்வளோதான், ஓகேங்களா? அப்படியே நம்ம வந்து இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், ஓகேங்க. இப்போ நம்ம ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சோண்டு ஆயில் சுற்றீரம் நல்லபடியாக ஓரங்கீரெல்லாம் நல்லா கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா? அது தெரியுது பார்த்தீங்களா? ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றி நம்ம செஞ்சு வச்சோம்ல அந்த கலவையை அப்படியே ஊற்றிடுங்க. அப்படியே தடவி விட்டுருங்க. அப்படியேங்க 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. நம்ம ஒரு தட்டு போட்டு நல்லா மூடிடலாம்.
இதோ வேகுது பாருங்கள். ஆனால் லோ ஹீட்டில் வைக்கணுங்க, சிம்மில் தான் வைக்கணும். இது கொஞ்சம் அப்படியே வேகட்டுங்க. நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ நம்ம பிளேட் போட்டு நல்லா இது ஒரு இது 5லேருந்து 6 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே நம்ம இப்படி கவுத்து போட்டு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், இது அப்படியே நம்ம வந்து திரும்ப வந்து இந்த பிளேட்லேயே வைக்கணும். ஓகேங்க, இப்போ வந்து நம்ம இப்படியே திருப்பி போட்டுடலாம். அது அடிப்பக்கம் வேகணும் இல்லைங்களா? இருங்க, அப்படியே இருங்க, அவ்வளோதான். இப்போ மேல் பக்கம் அடிப்பக்கம் வந்துச்சு. இப்போ வந்து மேல் பக்கம் வேணும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம இப்போ இது போட்டிருக்கோம் இல்லைங்களா? போட்டுட்டு அதை அப்படியே அதே திரும்ப 5 or 6 minutes low ஃப்ளேமில் வச்சு, ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாதுங்க, லோ ஃப்ளேமில்.
ஓகேங்க, இப்போ நம்ம பீஸாவை செஞ்சு முடிச்சிட்டோம். ஓகேங்களா? சிம்பிளான மெத்தடில் இந்த பீஸாவை செஞ்சிட்டோம். நீங்களும் வந்து கடையில் வந்து சிக்கன் பீஸா, அதை வெஜிடபிள் பீஸா எல்லாமே நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து இது வந்து சிம்பிளான மெத்தடில் வெறும் ப்ரெட்டையும் சீஸு அண்டு முட்டை, எக்கு அண்டு ப்ரெட்டை வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதை நாங்கள் பண்ணியிருக்கோம். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சுவையில் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பேக்கில் எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்ஸு சொல்லுங்கள். இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது நம்ம கட் பண்ணி காட்டட்டுங்களா, எப்படி வருதுன்னு பாருங்கள். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது நல்லா அவ்வளோ சாஃப்டாக, அதை பாருங்கள், அப்படியே நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், அப்படி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதையும் நீங்கள் வந்து சிம்பிளான மெத்தடு தாங்க இது. அதாவது நம்ம இது வெறும் எக்கு இது ப்ரெட்டை வச்சு நாங்கள் செஞ்சுருக்கோம். நீங்கள் இதை எப்படி வேணாலும் பேர் எடுத்துங்க. ஆனால் நாங்கள் இது பீஸான்ற இதில் தான் நான் அந்த மெத்தடில் தான் நான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களாப்பா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க இதை. ஓகேங்களா friends? Thank you sir friends, bye.